அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1139. அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. அதாவது காதல் இல்லாததால் தலைவன் புலம்புவதாக குறள் அமைகிறது. அதாவது நான் வாழக்கூடிய இந்த ஊர்ல இந்த தெருக்கள்லையும் இந்த உறவுகள் மத்தியிலையும் எனக்கு எந்த ஒரு அரவணைப்பும் இல்லை. அதாவது எனக்கு எந்த ஒரு காதலையும் கிடையாது. அந்த காதல் துன்பத்தை போக்குவதற்கு யாருமே கிடையாது. நான் ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு நபராக இந்த வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம உதாரணத்துக்கு காற்று எப்படி தெருக்கல்ல யாரும் அறியாத வகையில பறந்து திரிகிறதோ அதே போல என்னை கவனிப்பதற்கு எந்த ஒரு காதலியும் காதலும் இல்லாத காரணத்தினால் என்னுடைய காதல் தெருக்கல்ல பரவி சுழலுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிப்பதாக இந்த குறள் அமைகிறது. நன்றி, வணக்கம்.